இந்த காவிக்கொடியை ஏற்றி சிறப்பித்த இடைக்கோடு பேரூராட்சியினுடைய தலைவர் திருமதி ஆர் உமாதேவி அவர்களுக்கு இந்திர வித்யாபீடம் மேல்புறம் ஒன்றியத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உள்ளபடியே இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுக்க கொண்டு செல்ல தன்னுடைய வலைத்தளங்களை பயன்படுத்தி அனைத்து வலைப்பிரிவுகளிலும் இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்ல வருகை தந்துள்ள அனைத்து நிருபர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போது விழா மேடையில் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல குரு மகராஜ் மற்றும் குரு இறைவனுடைய ஆசி அனைவர் மேலும் தொடர்ந்து இந்த விழா சிறக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். மாணவர்கள் விழா மேடையின் முன்பக்கம் அமைக்கப்பட்டுள்ள இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. இப்போது பொது நிகழ்ச்சி ஆரம்பமாகின்றது. அதற்காக நம்முடைய இந்தோர் வித்யாபீடத்தினுடைய இப்போது விழா மேடையிலே கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக உள்ளது. கொடியேற்றுதல் நிகழ்வு நிறைவடைந்து அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட உள்ளது. திருவிளக்கு ஏற்றி துவக்கி வைப்பதற்காக வருகை தந்துள்ள ரிட்டையர்டு டீச்சர், இடைக்கோடு அசோகவனம் திருமதி ஸ்ரீதேவி சந்திரசேனன் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அன்னார் அவர்கள் ஹிந்து வித்யாபீடம் மிக்க மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்கின்றது. விளக்கேற்றுதல் நிகழ்ச்சியில் இந்த மேடையை அலங்கரிப்பதற்காக நம்முடைய ஹிந்து தர்ம சேவா ரத்னம் திரு குழிச்சல் திரு சி. செல்லன் அவர்களும், ஹிந்து தர்ம சேவா ரத்னம் திரு ஏ. சுந்தரம் வித்யாபீடத்தினுடைய கௌரவ அழைப்பாளர் அவர்களும், ஹிந்து கோவில் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு முருகன்ஜி அவர்களும் இந்த மேடையிலே அமர்ந்துள்ளார்கள். அன்னார் அவர்களையும் இந்த ஹிந்து வித்யாபீடத்தின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. வைப்பதற்கு மிகவும் தகுதியானவர்கள். அவர்களை முதலாவதாக இந்து தர்ம வித்யாபீடம் மேல்புறம் ஒன்றியத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். தேசிய கொடி ஏற்று சிறப்பித்தவர்களும் அந்த காவிக்கொடி ஏற்று சிறப்பித்த பேரூராட்சி தலைவர் அவர்களும் மேடையில் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தேசிய கொடி ஏற்று சிறப்பித்த கிருஷ்ணகுமாரி ஆசிரியர் அவர்களும் தேசிய கொடி ஏற்று சிறப்பித்த தலைமை ஆசிரியர் திருமதி டி கிருஷ்ணகுமாரி அவர்கள் மேடையில் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது விளக்கேற்றுதல் நிகழ்வு. அனைவரும் எழுந்து நின்று இப்போது விளக்கேற்றுதல் நிகழ்வு நடைபெறுகின்றது. அனைவரும் எழுந்து நின்று ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, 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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. திருவிளக்கு ஏற்றி சிறப்பித்த ஓய்வு பெற்ற ஆசிரியர், அசோகவனம் இடைக்கோடு திருமதி ஸ்ரீதேவி சந்திரசேனன் அவர்களுக்கு இந்து வித்யாபீடத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து திருவிளக்கேற்றி சிறப்பித்த இடைக்கோடு பேரூராட்சியினுடைய தலைவர் திருமதி ஆர். உமாதேவி மற்றும் திருமதி பி. கிருஷ்ணகுமாரி, தலைமை ஆசிரியை, திக்குறிச்சி மேல்நிலைப்பள்ளி. தொடர்ந்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது உறுதிமொழி வாசிப்பதற்காக வித்யாஜோதி சேவா சங்க பொறுப்பாளர், மேல்புறம் ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் திருமதி வித்யாஜோதி என். அனிஷா ஷைஜு அவர்களை அழைக்கின்றோம். ஹரி ஓம். இப்போது உறுதிமொழி வாசிக்கப்படுகின்றது. உறுதிமொழி வாசிக்கும் போது அனைவரும் எழும்பி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் கேட்க சொல்லுங்க. சர்வ சக்தி வாய்ந்த இறைவனே, உன்னை பணிவுடன் வணங்குகின்றேன்.
கடமை.
நான்
கடமை என்ன அழைக்கிறது. பணி, பணி.
உனது பணி நிறைவேற எனக்கு ஆசி புரிவாயாக. உலகத்தால் வெல்ல முடியாத சக்தியையும் தூய ஒழுக்கத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் எனக்கு அளிப்பாயாக. வீர விரதமானது எனது உள்ளத்தில் துடித்துக் கொண்டிருக்கட்டும். எனது இதயத்தில் குன்றாததும் தீவிரமானதுமான லட்சிய உறுதியானது எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கட்டும். இந்து தர்மத்தை காத்து நமது இந்து ராஷ்டிரத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு செல்ல என்னால் இயன்ற மட்டும் உழைப்பேன் என்று உறுதியெடுத்துக் கொள்கிறேன். பாரத திருநாடே, அன்பு காட்டும் தாய்நாடே, மங்களமான புண்ணிய பூமியே, உன்னை எப்பொழுதும் வணங்குகின்றேன். உனது பணிக்காகவே எனது உடலை அர்ப்பணிக்க ஆற்றலும் உறுதியும் தியாக மனப்பான்மையும் அளிப்பாயாக. பாரத் மாதா கி ஜெய். உறுதிமொழி வாசிக்கின்ற வித்யாஜோதி என் அனிஷா சேகர் அவர்களுக்கு நன்றி. ஹரி ஓம். இப்போது நம்முடைய நிகழ்ச்சியின் துவக்கமாக நடைபெற்ற கொடியேற்றுதல் நிகழ்வில் முதலாவதாக தேசிய கொடி ஏற்றி சிறப்பித்த திக்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர், தலைமை ஆசிரியர் திருமதி பி கிருஷ்ணகுமாரி அவர் கௌரவிக்கும் விதமாக, மரியாதை செய்யும் விதமாக பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்க உள்ளோம். அவர்களை வித்யாபீடத்தினுடைய பொறுப்பாளர் திருமதி எஸ் விஜி அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்கள்.